என்னுடைய பெயர் யூசுப். என்னுடைய கேள்வி, குளோனிங் முறையில மனிதனை உருவாக்குவதற்கு எதிர்ப்பு இருக்கிறதுனால நிறுத்தி வச்சிருக்கு. அப்படி உருவாக்குவதற்கு Islam த்தில்
குளோனிங் முறையில மனிதனை உருவாக்குவதற்கு தடை போட்டிருக்கிறாங்க. உலகத்துல எந்த நாடும் அனுமதிக்கல. அது மாதிரி உண்டான நிறைய தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும், அதனால தவிர்த்துட்டாங்க. மிருகங்கள் அளவுல அந்த சோதனைகள் நிற்கிறது. அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, அந்த மாதிரி குளோனிங் அடிப்படையில உண்டாக்குன Islam அனுமதிக்குமா, அது தடுக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அனுமதிக்குமா தடுக்குமாங்கிறது நேரடியாக நமக்கு அதுக்கு ஒரு வாசகங்கள் Quran ல Hadhees ல இல்லை. ஆனால் ஒன்னே ஒன்று இருக்கிறது, கேடு தருகிற எல்லாமே தடுக்கப்பட்டவை. Islam ஒரு கான்செப்ட் நம்பர் எப்பவுமே வைக்கிது. எந்த ஒரு புதிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு முன்னாடி வந்தாலும் அது கேடா நன்மையா ஆய்வு செய்யணும். 100% கேடுன்னு தெரிஞ்சாலும் அதை தவிர்த்து விட வேண்டும். கேடு அதிகம் நன்மை கம்மின்னு இருந்தாலும் அதையும் தவிர்த்து விட வேண்டும். மதுபானத்துக்கு சொல்லும் போது அல்லாஹ் என்ன செய்யறான்? மதுபானத்தை பற்றி உம்மிடத்தில் கேட்கிறார்கள். மதுபானத்திலே நன்மையும் இருக்கிறது தீமையும் இருக்குங்கிறான் அல்லாஹ். ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ். மதுபானத்துல நன்மையும் இருக்கிறது தீமையும் இருக்கிறது. வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபைஹிமா. தீமை நன்மையை விட ஜாஸ்தியா இருக்குது. நன்மை இல்லைன்னு இல்ல, இருக்குது. அதை விட எது அதிகமா இருக்குது? தீமை அதிகம். உன் பொண்டாட்டிக்கும் தாய்க்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதுடா, சாக்கடைக்கும் தண்ணிக்கும் வித்தியாசம் தெரியாது, மூளை இழந்துருவ, கீழே விழுந்து பிறந்துட்டு இருப்ப, நிர்வாணமா கிடப்ப, உன்னுடைய உடம்பு அரிக்கும், கேன்சர் வரும், பலவிதமான நோய்கள் வரும். அப்ப இந்த மாதிரி அதனுடைய பின் விளைவுகள், பொருளாதாரங்களை அழிஞ்சு போயிருவ, உன் புள்ள குட்டிகளை கவனிக்க மாட்ட, இப்படின்னு சொல்லி தீமைகளை பட்டியல் போட்டீங்கன்னா 500 தீமை இருந்தா 25 நன்மையை நீ காட்ட முடியும். அப்படி இருக்கிறதுனால அதை விட்டுருங்க, நல்லா ஹராமாக்கிட்டான். ஹராமாக்குறதுக்கு சொன்ன காரணம் என்ன? நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கிறது, தீமை ஜாஸ்தியா இருக்குது. அப்ப Islam த்தினுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டா, தீமை அதிகமாக இருந்தாலும் அது ஹராம், முழுசும் தீமையாக இருந்தாலும் அது ஹராம். குல்லு முஃப்திரின் ஹராம், தீங்கு தருகிற எல்லாமே ஹராம். இப்ப இந்த குளோனிங் சொல்லி உருவாக்குவது ஏன் உலகத்துல தடை செஞ்சு வச்சிருக்கான் தெரியுமா?
பாரதூரமான தீமைங்கிறதுக்கு தான் தடை செஞ்சிருக்கிறான். அப்படி உண்டானா இப்ப எனக்கு என்னை குளோனிங் எடுத்தாண்டு வைங்க, என்னை மாதிரியே இருப்பான் 40 பேர் எல்லாம் ஒரே மாதிரியா இருப்பான், அச்சு அசலா இருப்பான். அதாவது மூளையில, கலர்ல, இதுல, பேச்சுல எல்லாமே அது ஜெராக்ஸ் மனிதன் தான், நகல் மனிதன் தான் அதுக்கு பேரு. குளோனிங்க்கு Tamil என்ன சொல்றான்? நகல் மனிதன் சொல்றான். ஏன்னு கேட்டா அது உயிரணுல இருந்து உண்டாக்காம மரபணுல இருந்து உண்டாக்குற காரணத்தினால் அது முதிர்ச்சி அடைந்ததாக அந்த மனிதன் இருப்பான். உயிரணு விந்து உலர்ந்து உருவாக்கும் பொழுது அது பிஞ்சு, அது வளர்ந்து பெருசாகி மனுஷனை உண்டாக்குது. அதனால அந்த குழந்தை பருவமா இருக்கிறோம், ஒரு பருவம் பருவமா கடந்து பேச முடியாம இருக்கிறோம், கேட்க முடியாம இருக்கிறோம், சிந்திக்க முடியாம இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா அந்த டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டே வருது. இப்படி இருக்கிறோம் உற்பத்தி. ஆனால் குளோனிங்ல வந்தா என்ன ஆகும் தெரியுமா? எத்தனை வயசு மனிதன் இருந்து அந்த அணுவை எடுக்கிறாங்களோ, மரபணுன்னு சொன்னா அவனுடைய உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அணுவை எடுத்து, விந்து எடுக்காம அதை எடுத்து அதை வந்து கருவறையில வச்சு என்ன செய்யறது, பெண்ணுடைய கருவறையில வச்சு குழந்தையாக்குறது. அப்படி ஆக்க முடியும். அப்படி ஆக்கினால் இந்த மரபணுடைய வயசு என்ன? இந்த மரபணுடைய வயசு என்ன? என் வயசு என்ன அதுதான் இந்த மரபணுக்கு வயசு. உங்கள்ட்ட இருந்து மரபணு எடுத்தாங்கன்னு சொன்னா உங்க வயசு எத்தனை, அதான் அதனுடைய வயசு. ஒரு 30 வயசுக்காரனுடைய மரபணு எடுத்தீங்கன்னா அந்த மரபணுடைய வயசு எவ்வளவு? 30 வயசு. அதனால வந்து அந்த மாதிரி பிறந்த குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா பிறந்தவனே பேசும், பிறந்தவனே சைஸ் தான் சின்னதா இருக்குமே தவிர உங்களை மாதிரி எல்லாமே உங்களை மாதிரியே இருக்கும், பேசும், சிந்திக்கும், எல்லாமே செய்யும். ஈசா நபியை கூட அப்படிதான் எல்லாம் என்ன செய்யறான், பிறந்தவனை பேசினார்னா சொல்றான் பாருங்களேன், அவர் விந்தணுல உருவாக்கப்பட்டவர் இல்ல. அப்ப என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு 10 பேரை உண்டாக்கி வச்சோன்னு வைங்க, சமூக விரோத செயல் நிறைய செய்யலாம். ஒரே மாதிரி ஒரு மரபணுல இருந்து ஒரு மனுஷன் இருந்து ஒரு 50 மரபணு எடுத்து 50 பொம்பளை அந்த கருவை உண்டாக்கி தொழில் மாதிரி 50 பேரை உண்டாக்குனாங்கன்னு வைங்க, என்னைய மாதிரி 50 பேர் இருப்பான், ஒரே மாதிரி இருப்பான் அவ்வளவு பேரும். அப்ப இவன் கொலை செஞ்சு அவனை பிடிச்சி போட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஒரே வித்தியாசம்லாம் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. அப்படி அச்சு அசலா ஒரே மாதிரியாக நிறைய பேர் இருந்தான்னு சொன்னா இதை தொழிலா கூட பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது என்ன செய்வான்னு கேட்டா, இந்த மாதிரி செய்யறவன் கிரிமினல்களை மிஷின்ல தயாரிக்கிற மாதிரி பொம்பளையில கொண்டு வச்சு தயாரிச்சு இவனை விட்டு கொள்ளையடிக்க சொல்லி அவனை கொண்டு மாட்டி விட்டு இது மாதிரிலாம் நிறைய செய்யக்கூடிய எந்த டெஸ்ட்லையும் கண்டுபிடிக்க இயலாது. மரபணுவை டெஸ்ட் பண்ணித்தானே வந்து எல்லாருக்கு பிறந்தானா இல்லைன்னு கண்டுபிடிக்கிறான். இவன் மரபணுல இருந்து 50 பேரை உண்டாக்கி இருக்கிறோம் ஒரே மனுஷனுடைய மரபணுல. அதனால பெரிய பாரதூரமான கேடுகள் ஏற்படும் தான் விஞ்ஞானி வேணாங்கிறானே தவிர அவன் வந்து விஞ்ஞான கண்டுபிடிப்புக்கு முட்டுக்கட்டை போடுறதுக்காக சொல்லல. கேடு வருதுன்னு அவனே ஒதுக்கும் பொழுது, அட கேட்டை தவிர்ப்பதில் ஒன்னை விட நாங்க அட்வான்ஸ், நீ கேடுகளை தவிர்க்கிறிய, அதை விட நாங்க என்ன செய்வோம், கேடுகளை அட்வான்ஸா தவிர்ப்போங்கிற அடிப்படையில Islam வந்து அதை ஆதரிக்க முடியும்னு சொல்லுது, ஆனா ஆதரிக்காது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஜக்காத்துல வந்து பல பலகீனமான Hadhees வந்திருக்கு. அந்த புக்கு படித்தேன், கொடுத்த புக்கை படித்தேன். ஆனா நிறைய பலகீனமான Hadhees வரனால அது உண்மையாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
அப்புறம் தலையாட்டி திக்ரு பண்றாங்களே, அது செய்யலாமா?
அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளுக்கு ஒரு தடவை ஜக்காத்து கொடுத்து விட்டால் அதே பொருளுக்கு மறுபடி வேண்டியதில்லை. ஒரு மனுஷனுக்கு வாழ்நாளில் ஒரு தடவை நம்ம சொல்லல, நம்ம சொல்வது சில பேர் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. வாழ்நாளில் ஒரு தடவை, வாழ்நாளில் ஒரு தடவை ஜக்காத்து கிடையாது. ஒரு பொருளுக்கு ஒரு தடவை. 100 பவுன் நகை இருக்கா கொடுத்துட்டீங்களா, அடுத்த வருஷம் கணக்கு பண்ணும்போது 200 பவுன் இருக்குதா, அந்த அடிஷனலா உள்ள 100 கொடுங்க. அது மாதிரி ஒரு வீடுக்கு இருக்கா, அதுக்கு ஜக்காத்து கொடுத்துட்டீங்களா, இன்னொரு வீடு வாங்குறீங்களா, அதுல இருந்து வருமானம் 1 லட்ச ரூபா வருதா, அது கொடுங்க. கொடுத்ததுக்கு வேணாம்னு நம்ம சொல்றோம். அதுக்கு ஏன் அப்படி சொல்றோம்னா, கொடுத்ததுக்கு கொடுன்னு சொல்லக்கூடிய கருத்தில் ஒரு Hadhees உம் கிடையாது. பழக்கத்துல சட்டமா இருக்கே தவிர Quran ஐ கொண்டு அது சட்டமாகல. நம்ம என்ன வாதம் வைக்கிறோம்னு கேட்டா, கொடுத்ததுக்கே திரும்ப கொடுக்கணும் என்று நடைமுறையில் இருக்கிற சட்டத்துக்கு ஒரு Quran வசனம் கூட ஆதாரமா இல்லை, ஒரு நபிமொழி கூட ஆதாரமா இல்லை. ஆனா சிலது இருக்குது, பலவீனமான Hadhees கள் வேண்டா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி இருக்கிறோம். ஜக்காத் ஒரு ஆய்வுங்கிற நூல்ல எழுதியிருக்கிறோம். அவர் என்ன கேள்வி கேட்கிறார், அதான் டாபிக். இந்த கேள்விக்கு வரும். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, பலவீனமான Hadhees தான் இருக்குது, நிறைய பலவீனமான Hadhees இருக்கும்போது அது கொஞ்சம் வெயிட் ஆயிரும்ல. ஒரு பலவீனமான Hadhees இருந்தா நம்ம சந்தேகப்படலாம், ரெண்டு பலவீனமானது இருந்தா கொஞ்சம் என்ன செய்யும், அது வெயிட்டா போகும். மூணு பலவீனமான இருந்தா இன்னும் கொஞ்சம் வெயிட்டா போகும். 10 பலவீனமான Hadhees இருந்தா என்ன செய்யும், இன்னும் கொஞ்சம் வெயிட் ஏறும்ல. நிறைய பலவீனமான விஷயங்கள் சேர்ந்து அது ஏன் பலமாகாது அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். இதுல வந்து என்னன்னு கேட்டா, ஒரு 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 நோய் இருக்குன்னு வைங்களேன், நோய் இருக்குது, ஒரு நோய் இருந்தா பலவீனம், இன்னொரு நோய் இருந்தா இன்னும் கொஞ்சம் பலவீனம், இன்னொரு நோய் இருந்தா இன்னும் கொஞ்சம் பலவீனம். அப்ப பலவீனங்களா நிறைய சேர்ந்ததுனால பலம் வருங்கிறது சொல்ல முடியாது. சில உதாரணம், அவங்க ஒரு உதாரணம் காட்டுவாங்க. என்ன, ஒரு குச்சி பலவீனமான குச்சி இருக்கிறது, அதை உடைச்சிடலாம். ரெண்டு குச்சியை சேர்த்தா கொஞ்சம் உடைக்க கஷ்டமா இருக்கு. பலவீனமான 5 குச்சியை சேர்த்தா பெரிய ஆணி மாதிரி போயிடும். பலவீனமான 25 குச்சியை சேர்த்தா அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. உதாரணங்கள் வேண்டாம் சொல்லலாமே தவிர, நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, பலவீனமான Hadhees என்பது என்ன, அதை விளங்கிக்கிறணும். அல்லாஹ்வுடைய ரசூலே பலவீனமா சொல்லிட்டாங்கன்ற அர்த்தம் இல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதாக ஒருவர் வந்து இட்டு கட்டுறார், ஒருவர் என்ன செய்யறாரு, இட்டு கட்டுறார், ஒருவர் வந்து பொய் சொல்றார், அதுதான் பலவீனமாவது. எதனால பலவீனங்கிறோம்? ரசூல்லா சொன்னாங்கன்னு இப்ராஹிம்ங்கிறவர் சொல்றாரு, இப்ராஹிம் பொய்யரா இருக்கிறார். ரசூல்லா சொன்னாங்கன்னு அப்துல் காதர் சொல்றாரு, அப்துல் காதர் வந்து நினைவாற்றல் கம்மியா இருக்கிறார், ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுறவரா இருக்கிறார். இந்த மாதிரியான காரணங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆள் சொல்றதுனால அது சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம தவிர்க்கிறோம். இப்ப ஒரு பலவீனமான Hadhees ஐ வந்து நான் தான் உண்டாக்குறேன்னு வைங்க, நான் என்ன செய்வேன், எனக்கு இப்ராஹிம் சொன்னார்னு சொல்லுவேன். அதை உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி இஸ்மாயில் சொன்னார்னு நான் பேர பொய் தானே, Hadheesல பொய் சொன்ன மாதிரி அறிவிக்கக்கூடிய ஆட்கள்லையும் பொய் சொல்லலாமே. நிறைய பலவீனங்கிறது நிறைய பேர் பொய் சொல்லியிருக்கிறான்னு வந்துடுறதுல என்ன வரும்? நீங்க நினைக்கிறீங்க இப்ராஹிம் சொன்னார், இஸ்மாயில் சொன்னார், முஸ்தபா நிறைய பேர் சொல்லிட்டாங்கிறீங்க. நிறைய பேரையும் ஒருத்தன் கற்பனையா சொல்லலாமே. நான் ஒரு பலவீனமான ஒரு ஆளு, நான் என்ன பண்றேன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு நானா விட்டு அடிக்கிறேன், நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் என்ன செய்வேன், எனக்கு சொன்ன ஆட்கள் இருக்காங்கல்ல, எனக்கு சொன்னதாக இவர் சொன்னார், அவர் சொன்னார், அவர் சொன்னார், 5 பேரை போட்டுருவேன். 5 பேரை போட்டதுனால 5 நான் தான் செஞ்சிருக்கிறேன். 5 பேர் போறையும் பொய்யாத நான் சேர்த்திருக்கிறேன். இப்ப 5 பொய்யை சேர்த்ததுனால உண்மையாயிருமா? அது பலம் சேருமா? அப்ப பலவீனங்கள் அதிகமாக ஆனால், பொய் அதிகமாக இருக்குமேயானால் அதெல்லாம் சேர்ந்ததுனால மெய்யாயிராது. 10 பொய் சேர்ந்தா ஒரு உண்மைன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. இது பொருள்களுக்கு, மெட்டீரியலுக்கு நீங்க பேசலாமே தவிர கருத்துக்களுக்கு இது என்ன செய்யாது, உதவாது. அதனால Islam என்ன நமக்கு சொல்லுதுன்னு கேட்டா, வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன், திட்டவட்டமான அறிவு இல்லாததை நீ பின்பற்றக்கூடாது, சந்தேகமானதை விட்டு விடு. தாமா.